வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி, மன நிம்மதி அனைத்தும் கிடைக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் வெற்றிகள் கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகளில் முன்னேற்றமும் உயர்வும் நிலையான இடமும் கிடைக்கட்டும். இதற்கு அந்த குரு அருளும் இறை அருளும் துணை. முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். இந்த பஞ்சாங்க விவரம் பார்த்தீங்கன்னா திருக்கணிதம் அடிப்படையிலே நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணிதம் இதுக்கான விடை வித்தியாசங்களை நான் பல வாரங்களாக உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இப்போ இன்றைக்கு நேரடியாக திருக்கணிதம் படியிலான பஞ்சாங்க விவரங்களை தெளிவாக பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைய நாளுக்கான திதி வளர்ப்பிறை பிரதமை திதி பனிரெண்டு ஐம்பது வரை இருக்கு. அதற்கு பிறகு வளர்ப்பிறை தூய திதி வந்துடுது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மாலை நான்கு முப்பத்தஞ்சு வரை ரேவதி நட்சத்திரம் இருக்கு. பின்பு அஸ்வினி நட்சத்திரம் வந்துடுது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் அஞ்சு ஐம்பத்தி நாலு வரை ஐந்திரிய நாமயோகம் இருக்கு. அதுக்கு பிறகு வைத்திருதி நாமயோகம் இருக்குது. இன்றைய நாளுக்கான கரணம் மதியம் பனிரெண்டு ஐம்பது வரை பவகரணமும், பின்பு இரவு பதினோரு மணி வரை பாலவ கரணமும், அதற்கு பிறகு கௌளவ கரணமும் வந்துடும். இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் மாலை நான்கு முப்பத்தைந்து வரை அமிர்த யோகமும், அதற்கு பிறகு சித்த யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மாலை நான்கு நாற்பத்தொம்போது முதல் ஆறு இருபது வரை காணப்படுது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் மதியம் பனிரெண்டு பதினஞ்சு முதல் ஒன்று நாற்பத்தாறு வரை காணப்படுது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் மூணு பதினேழு முதல் நான்கு நாற்பத்தொன்பது வரை மாலை நேரத்தில் காணப்படும். இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் ஆகும். அதற்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவை இருப்பின் பயணம் செய்ய இருப்பவர்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை பிரதம திதி இருக்குது. அப்போ பிரதம திதியில் வந்து நம்ம திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பேசாமல் இருக்கிறது இன்றைக்கி நல்ல தரம். இப்போ என்ன விஷயங்களை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலை பன்னிரெண்டு ஐம்பது வரைக்கும் பவகரணம் இருக்குது. பவகரணத்தில் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நாம யோகம் ஒரு சிறிய ஒரு என்ன சொல்கிறது சிறிய குறைபாடாக இருக்குது. ஐந்திரிய நாமயோகம், அதற்கு பிறகு வைத்திருதி நாமயோகம். இது ரெண்டு நாமயோகங்கள் இன்றைக்கு சிறப்பாக இல்லை. பவகரணத்தை பொறுத்த வரைக்கும் பூஜை, புனஸ்காரங்கள், கும்பாபிஷேகங்கள், யாகங்கள், யோகங்கள் எதை செஞ்சாலும் நன்மையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலை நேரங்களில் நீங்கள் ப பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறது இன்றைக்கு நாளில் சிறப்பு இருக்குது. அதுக்கு பிறகு பாலவகரணம் வந்துடுது. பட் இன்றைக்கி நாம யோகங்கள் பெரிய அளவுக்கு நன்மைகரமாக இல்லை. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நாங்கள் சொல்கிற ராசி பலன், அதாவது நான் சொல்கிற ராசி பலன் பொது பலன்களே சொல்கிறோம். அப்போ பொது பலன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பலன்களோட உங்களுடைய தினசரி வாழ்க்கையோட எப்படி ஒற்று போகுதா இல்லையாங்கிறத வந்து தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். தெளிவாக தெரிஞ்சுக்கொள்வது எப்படி அப்படின்னா லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும். முதல்ல ராசியை தெரிஞ்சுக்கொள்ளணும், லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கு பிறகு மகா திசையை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும், புத்தியை பற்றி தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா இன்றைக்கி என்ன மகா திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, எனக்கு அது சிறப்பான்னு கேட்டிங்கன்னா அவர் சிறப்பாக இருக்குது இல்லைங்கிறத தெளிவாக சொல்லிடுவார். ஜாதகத்தை எடுத்து பார்த்தா தான் லக்னத்தை தெரியும். இதுக்கெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சில பேர் இந்த ஜோதிடம் பிழை அப்படின்னு சொல்கிறாங்க, பொய்ன்றாங்க. ஜோதிடம் என்றைக்கும் பொய்யாகாது. ஏன்னா இந்த ஜோதிடத்தை கண்டுபிடிச்சது நானோ நீங்களோ இல்லை, சித்தர்களும் மகான்களும் தான் இதை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா வானவியல் சாஸ்திரத்தில் ஊடாக தெய்வத்தோட இணைஞ்சு இருந்தவங்க அவங்க. தெய்வத்தோட இணைஞ்சு இருந்தவங்க அறுபத்தி நாலு கலையும் ப கட்டாங்க. அந்த அறுபத்தி நாலு கலையில் ஜோதிடமும் ஒரு கலையாக இருக்குது. அந்த ஜோதிட கலையில் வந்து கணக்குகளை வந்து சரியாக துல்லியமாக போட்டாங்க, போட்டு இன்னைக்கு கொடுத்தாங்க. அப்போ இன்றைக்கி இருக்க ஜோதிடர்கள் சரியாக சொல்கிறாங்கன்னா அவங்க உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் போயிட்டு கேட்குறது என்னது, என் வாழ்க்கையில் பிரச்சனை, இப்படி ஒரு கடன் பிரச்சனை இருக்குது, தீரணுமா, அப்போ இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணு முடிஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு வழியை கொடுக்குறாங்க. ஆனால் யார் போயிட்டு எனக்கு இன்னைக்கு இவ்வளோ வர்றதுக்கான காரணம் என்ன, அந்த காரணத்துக்கான தீர்வு என்னன்னு யார் கேட்குறீங்க? இப்போ நீங்கள் கேட்குறலையும் சில விடயங்கள் இருக்குது. நீங்கள் தெளிவாக கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெளிவான விஷயத்தை சொல்லுவாங்க. அப்போ இருந்தாலும் இன்றைக்கி பல ஜோதிடர்கள் ஒரு வியாபார நோக்கத்தோடு செய்கிறாங்க. அது ஒரு வேறு பக்கம் இருந்தாலும் அது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த உங்களோட வாழ்க்கையை நடத்தி போகிறது உங்களோட விஷயம். அப்போ ஜோதிடர்கிட்ட போயிட்டு கேட்டுக்கொள்ளுங்க, லக்னம் தசை புத்திகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்போ உங்களோட இன்றைக்கி நாங்கள் சொல்கிற பலன் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்குரிய பலனாக இருக்குதா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா யோகமான நாள், மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நாள், திருமணங்கள் கைகூடக்கூடிய நாள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. அதன் மூலியமாக வருமானத்தையோ நன்மையோ மகிழ்ச்சியோ பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு காணப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கணவன் மனைவி இடையில் ஒற்றுமைகள் பெருகக்கூடும்.
புதிதாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள் அந்த வரனுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்குரிய நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்கிறது. இப்போ நாங்கள் நிறைய அது கிடைக்கும் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருப்போம். நன்மையில் வந்து ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, எல்லாமே கிடைத்து நன்மை உருவாகிறது. இருக்கிறத பிரச்சனைகள் தீர்றது, அதுவும் நன்மை தான். ஒரு வரனை தேடிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வரன் வந்து வரன் ரொம்ப நாளாக பேசியிருக்கீங்க, அதில் சிறு ஒரு முரண்பாடு இருக்குது. ஒரு மரணத்தை பார்த்துட்டீங்க, எல்லாம் பேசி முடிக்கிறீங்க, ஆனால் சின்ன ஒரு முரண்பாடு வருது. அது சம்மத்தில் இருந்து நீங்கள் வந்து விடுபட்டால் அந்த முரண்பாடுகள் உங்களுக்கு தெளிவாகி அந்த வரன் கண் நிச்சயிக்கப்படுற அளவுக்கு வந்துச்சுனாலே அது ஒரு நன்மைக்குரிய விஷயம். கணவன் மனைவி இடத்துல நீண்ட நாளாக கருத்து வேறுபாடு இருக்குது, இன்றைக்கி அது தெளியலாம், அது ஒரு நன்மைக்குரிய விஷயம். அப்போ நன்மைங்கிறது இருக்க பிரச்சனை தீர்ந்தாலும் நன்மை தான், புதிதாக நன்மைகள் சேர்ந்தாலும் நன்மை தான். இந்த நன்மைங்கிற விஷயத்தை நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். இன்றைக்கி எனக்கு ஒன்றுமே வரலையே அப்படின்னா இருக்க ஏதாவது ஒரு பிரச்சனை தீர்ந்திருக்கும், அது உங்களுக்கு புரியாமல் இருந்திருக்கும். அப்போ நீங்கள் தான் அதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அடு இதனுடைய நன்மைகளை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு மகாலட்சுமி வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, புத ப சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்திர வழிபாடோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரிஷப ராசினியர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நீங்கள் வந்து கவனம் செலுத்தணும் முதலாவது. ரெண்டாவது, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களே அவதானமாக இருக்கணும். உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் உபாதைகள் ஏதாவது உங்களுக்கு காட்டுச்சுன்னா உடனடியாக வைத்தியசாலையை நாடணும். ஏதாவது வருமானங்கள் எதிர்பார்த்திருந்தா அந்த வருமானத்துக்கு தாமதங்களோ தடைகளோ இருக்குது, அதனால கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு போகணும். இப்போ இந்த தடைகளும் எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நன்மையாக அமைவதற்கு நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைக்குரிய நாளாக இருக்கும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பூர்வீகம் அப்படின்னு சொல்லும்போது பூர்வீக சொத்துல எதுவும் பேச்சுவார்த்தை, வருமானங்கள், தொழிலுக்கு அது அது சம்மந்தமாக அதை விட்டுட்டோ அதில் வாடகை கொடுத்தோ குத்தகை கொடுத்தோ ஏதோ ஒன்று செய்ய நினச்சிங்கன்னா கொஞ்சம் அவதானமாகவும் அதை இன்றைக்கு செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவதானமாக இருங்க. குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதோ ஒரு கோபமோ தாபமோ பூஜைகளை நீங்கள் வந்து சரியாக செய்யாதன்னு ஒரு விஷயமும் காட்டுது. அப்போ அந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றது காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்திலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வ வழிபாடு, கண்ணா வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதே மாதிரி வாகனம், வீடு, காணி, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இடத்துல இருக்கக்கூடிய விடயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கருத்து வேறுபாடுகள் வரும், முரண்பாடுகள் வரும். தாய்க்கும் தாரத்துக்கும் இடையில, கட்டிய கணவருக்கும் இடையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்போ ரெண்டு பக்கமும் ச இந்த பக்கம் சாயுமா அந்த பக்கம் சாயுமா அப்படின்றது இல்லாமல் ஒரு நல்நிலையில் இருந்து ஒரு நல்ல இதுகளை பயிர்றதுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கணும். ஏன்னா பிரச்சனை உங்களை தேடி தான் வரப்போகுது. அப்போ இந்த வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்றதுக்கு பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், முத்து மாரியம்மன், கருமாரியம்மன், அதோட அம்பாள் வழிபாடுகள் செய்கிறதோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்கள் முயற்சிக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள், அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய நாள், உங்களோட அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மீன் நாளாக குழந்தைகளுக்கு முயற்சி செய்துக்கிட்டு இருந்தால் முய குழந்தைகளுக்கான பிறப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது குழந்தைகள் தேடி வரக்கூடிய நாள். உங்களுடைய சொத்துக்கள், அதாவது த தந்தை வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய நாள், இன்சூரன்ஸ் சொத்துக்கள் சேர்ந்தக்கூடிய நாள். உங்களுக்குடைய தாய், உங்களுடைய தம்பி தங்கைக்கும் உங்களுக்கும் இடையில சில கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அந்த வேறுபாடுகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, முக்கியமாக கணவன் மனைவி இடத்திலே கொஞ்சம் பொறுமையும் அவதானத்தோட கருத்து வேறுபாடுகள் வரலாம், கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. புதிய திருமணங்கள், புதிய அங்கத்தோடு வர்றது, அதாவது திருமண வாழ்க்கையை பேசுகிறவங்க அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சேமிப்புகள், இருப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, ம மகாலட்சுமி வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் யோகமான நாள். உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி, உங்களுக்கான அங்கீகாரம், கடன்களை கொடுத்து தீர்ப்பீங்க. எதிரிகள் உங்களை கண்டா பயப்படுவாங்க. தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் வெற்றி. எதிர்பார்த்த அனைத்தும் இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அடுத்தது நோய்களில் நீண்ட நோய்கள் இருந்தால் நோய்களில் இருந்து தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நோய்க்கான வழிமுறைகள், தீர்வுக்கான வழிமுறைகளும் இன்று உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இன்றைய நாளில் கொஞ்சம் அவதானமாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நன்மையை தரும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படலாம். அப்போ செலவுகள் செய்கிறதுல கவனமாக இருக்கணும். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் வேணும். அதே மாதிரி நிம்மதி மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் தேவை. ஏற்றுமதி இறக்குமதி, கடல் கடந்து தொடர்புடைய வியாபாரங்கள் செய்வர், கடற்கரை தொடர்புக்கு வைத்திருப்பவர்கள் அவங்களுக்கும் கொஞ்சம் அவதானங்களும் நிதானங்களையும் கடைபிடிக்கிறது நன்மையை தரும். அப்போ மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய நாளில் வந்து நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அண்ணன் அக்கா விடயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து முரண்பாடுகளோ உங்களுடைய முன்னேற்றங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க ஒரு தடையாக இருக்க போகிறாங்க. நீங்கள் ஒரு வாகனம் வாங்கணும்னு சொல்லுவீங்க, அந்த விஷயத்தில் தடையாக இருப்பாங்க. வீடு வாங்கணும்னு சொல்லுவாங்க, அதே விஷயத்தில் ஒரு தடையாக இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்களுக்கு வந்து தடமையாக இருக்க போகிறாங்க. அது உங்கள் மனசை கொஞ்சம் பாதிக்க போகுது. அல்லது அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்க போகுது, அதனால உங்களுக்கு சில மன வருத்தங்கள் வரலாம். அல்லது உங்களுடைய தேவைகள் ஏதாவது இருந்து இந்த டைமில் அவங்கள நாடும்போது அவங்க இன்றைக்கு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம், அதனால வருத்தங்கள் வரலாம். சில எதிர்பார்ப்புகள் இருக்கும், இந்த வருமானம் வரும், இந்த காசு என்கிட்ட வரும், இந்த எதிர்பார்ப்புகள்லாம் கொஞ்சம் தடைப்படும். இப்போ ஆக மொத்தத்தில் இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமும் மன வருத்தமும் அடையக்கூடிய நாளாக இருக்கிறது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் வழிபாடுகள் செய்யலாம். அதே நேரத்தில் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் இல்லாட்டி பாராயணம் கேட்கறது, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தொழிலில் வெற்றி, உங்களோட முயற்சிக்கான பலன் கிடைக்கக்கூடிய நாள், வருமானங்கள் பெருகக்கூடிய நாள், முன்னேற்றங்கள் பெறக்கூடிய நாள், குழந்தைகளுக்கு ஆண் குழந்தைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள், குழந்தைகள் கிடைக்கக்கூடிய நாள், சகல வெற்றிகளும் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. தம்பி தங்கச்சிகள் உங்களோட இருந்த முரண்பாடுகள் நீங்கி அவங்களுக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல நாளாக அமையும். அதே மாதிரி அவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது தொழில், வியாபாரம், கல்வி, திருமணம் போன முயற்சி செய்துக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகளும் இன்று கிடைக்கும். இன்றைக்கு வரக்கூடிய நாளில் உள்ள சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அவங்களோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழி, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வதன் மூலமாக இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு மேலும் பெருக்கிக் கொள்வதற்கும் தக்க வைக்கிறதுக்கும் உதவி செய்யும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயம் அப்படிங்கிற நேரத்தில் தந்தை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துலையும் நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இப்போ நம்ம தந்தைன்னு சொல்கிறோம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயன்றோம், தந்தை வழி உறவுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த தந்தை அப்படிங்கிற நேரத்தில் தந்தையிட உடல்நலம் இருக்கலாம், கேடுகள் இருக்கலாம், அல்லது தந்தை உங்கள் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் தடைகள் போடலாம், இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு சின்ன வாக்குவாதம், நீங்கள் செய்த ஏதோ ஒரு காரியம் அவருக்கு வந்து முரண்பாடுகளை கொடுத்துருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விஷயம் தந்தைக்கு உங்களுக்கும் ஏற்படும். தந்தை வழி உறவுகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது தந்தையினுடைய கூட பிறந்தவர்களாக இருக்கலாம், அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி, அவங்க வழியில வந்த உறவுகளாக இருக்கும். உங்களுடைய தாத்தா பாட்டியாக இருக்கலாம், அவங்க வழி வந்த உறவினர்களாக இருக்கலாம். இவங்க மூலியமாக ஏதோ ஒரு தடையோ வாக்குவாதமோ உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள் நடக்க போகுது. அதனால தான் இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறது. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மேல் கல்வி அல்லது பட்டய கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ அதுலேயும் உங்களுக்கு கொஞ்சம் அவதானம் தேவை. அதில் ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறது, அது சம்மந்தமாக மாற்றங்கள் செய்கிறது. அப்போ இதுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் குடும்ப சொத்துக்களை இதுகளை கொண்டு போய் அடகு வைக்கிறது, விற்கிறனா சூழ்நிலைகள் ஏற்படும். கொஞ்சம் அவதானமாக இருங்க. அப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள சூரிய பகவான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, அதோட கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி குலதெய்வ வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள், வெற்றிகரமான நாள், உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகி வரக்கூடிய நாள். நீண்ட நாளாக ஏதாவது ஒரு நோயில் அவதிப்பட்டு இருந்தாலோ இல்லை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் இருந்தாலும் அதிலெல்லாம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதிலிருந்து சு பூர்ண சுகம் அடையக்கூடிய நாள். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லப்படக்கூடிய லாட்ரி டிக்கெட்டு, குதிரை பந்தயங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய நாள், கடன்களை கொடுத்து தீர்க்கக்கூடிய நாள், கடன் சுமையிலிருந்து வெளிவரக்கூடிய நாள். இப்படி பல பிரச்சனைகள்ல இருந்தும் பல நன் வெளிவரத்துக்கும் அல்லது புதிதாக ஏதாவது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நன்மைக்கரமான நாள் உங்களுக்கான நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்கு உங்களுடைய ராசி அதிபதி அல்ல லக்னாதிபதினு சொல்லப்படுகிற குரு பகவான், அவருடைய அதிபதி அப்படின்னு சொல்ல போகிற தட்சிணாமூர்த்தி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது, அதோட குலதெய்வ வழிபாடு செய்வது இன்றைய நாளில் மேலும் சிறப்பு தரும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்தில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.